அன்புடையீர் வணக்கம். பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மற்றும் இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை ஆகிய இரு தினங்களில் மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களின் உத்தரவின் பேரில் உங்களைத் தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் தேனி மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளர்களுக்கான சிறப்பு மருத்துவ முகாமுக்கான ஏற்பாடுகளை மாவட்ட நிர்வாகமும் மாவட்ட மாற்றுத்திறனாளர்கள் நலத்துறையும் இணைந்து ஏற்பாடு செய்திருந்தன. இந்த சிறப்பு மருத்துவ முகாமில் மாற்றுத்திறனாளர்களான காது, மூக்கு, தொண்டை பாதிப்படைந்தவர்கள், கண் பார்வை திறன் குறைந்த மாற்றுத்திறனாளர்கள், மனம் நலம் ப பாதித்த மாற்றுத்திறனாளர்கள், மன வளர்ச்சி குறைந்த மாற்றுத்திறனாளர்கள் மற்றும் விபத்தினால் கால் கை துண்டிக்கப்பட்ட அல்லது கால் கை இழந்த மாற்றுத்திறனாளர்களை கண்டறிந்து அவர்களுக்கு புதிய அடையாள அட்டை வழங்கப்பட்டன. மேலும் பஸ் பாஸ் வழங்குதல், ட்ரெயின் பாஸ் வழங்குதல், உதவி உபர உபகரணங்களுக்கான மனுக்கள் பெறுதல், வீடு இல்லாத மாற்றுத்திறனாளர்களுக்கு அடுக்கு மாடி குடியிருப்பு வழங்குவதற்கான மனுக்கள் பெறுதல், மானிய கடன் வழங்குவதற்கான மனுக்கள் பெறுதல், வீடற்ற மாற்றுத்திறனாளர்களுக்கு அடுக்கு மாடி குடியிருப்பு பெறுவதற்கான விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் போன்ற பணிகள் சிறப்பாக நடந்தன. இந்த முகாமில் RAMJI TRUST தன்னையும் ஈடுபடுத்தி மாற்றுத்திறனாளர்களுக்கு சேவை செய்து வந்தன. நன்றி.